சிவசங்கர் கூறியிருக்கிறார். தொமுச தொழிற்சங்கத்தைச் சேர்ந்த பணியாளர்கள் அனைவரும் நாளை பணியில் ஈடுபட இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். போக்குவரத்து தொழிலாளர்களின் 2 கோரிக்கைகளை தற்போது ஏற்பதாக தெரிவித்திருப்பதாகவும் அமைச்சர் கூறியிருக்கிறார். பொங்கலுக்கு பிறகு மற்ற கோரிக்கை பற்றி முடிவு எடுக்கலாம் என இந்த பேச்சுவார்த்தையில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் கூறியிருக்கிறார். நாளை வழக்கம் போல பேருந்துகள் இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் கூறியிருக்கிறார். போக்குவரத்து தொழிற்சங்கம் உடனான முத்தரப்பு பேச்சுவார்த்தை தோல்வியடைந்த நிலையில் நாளை முதல் வேலைநிறுத்த போராட்டம் நடத்தப்போவதாக போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் கூறியிருந்தன. இந்நிலையில் பொங்கலுக்கு பிறகு மற்ற கோரிக்கை பற்றி முடிவெடுக்கலாம் என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டதாகவும் நாளை வழக்கம் போல் பேருந்துகளை இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் சிவசங்கர் கூறியிருக்கிறார். தொமுச தொழிற்சங்கத்தைச் சேர்ந்த பணியாளர்கள் அனைவரும் நாளை பணியில் ஈடுபட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தரப்பில் இருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து தொழிலாளர்களின் 2 கோரிக்கைகளை ஏற்பதாக தெரிவித்துவிட்டதாகவும் அமைச்சர் கூறியிருக்கிறார்.
எங்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் கொடுத்துவிட்டு நிர்வாகத்தில் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள் என்று ஊராட்சி மன்ற தலைவரிடம் கவுன்சிலர்கள் பேரம் பேசும் ஆடியோ வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி பகுதியில் நடப்பது என்ன?
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே அத்திமலைப்பட்டு கிராமத்தில் சுமார் 3000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். ஊராட்சி மன்ற தலைவராக சங்கர், துணைத் தலைவராக ஆனந்தன் மற்றும் 9 பேர் வார்டு உறுப்பினர்களாக உள்ளனர். இந்த ஊராட்சியில் முக்கிய பணிகளை மேற்கொள்ள லஞ்ச பேரம் தலைவிரித்தாடுவதாக ஏற்கனவே புகார் எழுந்தது. பயனாளிகளிடம் வீடு கட்ட பணம் கேட்கும் வீடியோ கடந்த ஆண்டு வெளியாகி சர்ச்சையானது. அதன் மீது உள்ளாட்சி நிர்வாகம் விசாரணை நடத்தி தலைவரின் காசோலை அனுமதிக்கும் அதிகாரத்தை ரத்து செய்தது. அது தொடர்பாக ஊராட்சி மன்ற தலைவர் சங்கர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். அதன் பேரில் அரசு அதிகாரிகள் ஊராட்சி தலைவருடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். வழக்கினை வாபஸ் பெற்றால் மீண்டும் செக் அதிகாரம் அளிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்தனர். அதற்கு ஊராட்சி நிர்வாகத்தில் உள்ள வார்டு உறுப்பினர்கள் ஆதரவு அளிக்க வேண்டும் எனவும் அதிகாரிகள் தரப்பில் நிபந்தனை விதிக்கப்பட்டது. அதனால் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கர் அனைத்து வார்டு உறுப்பினர்களுடன் செல்போனில் தொடர்பு கொண்டு ஆதரவு கோரியுள்ளார். அதற்கு வார்டு உறுப்பினர்கள் தரப்பில் 1 லட்சம் ரூபாய் லஞ்சமாக கொடுத்துவிட்டு நிர்வாகத்தில் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள் என கூறியதாக புகார் எழுந்துள்ளது. அது தொடர்பான ஆடியோ வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பேசுப்பா. ஏன்பா 1 லட்ச ரூபா கேட்டேன்னா எங்க போக முடியும் ஆனந்த்? என்ன உனக்கே தெரியும் என்ன கஷ்டப்படு.
நானா கேக்குறேன், இருக்கிறவங்க சொல்றதுதான் நம்ம.
இல்லை அப்படி இல்லைப்பா, இருக்கிறன்னு சொல்ல தேவையில்ல, நீ சொன்னா கேட்பாங்க.
நான் தான் பேசுறேன்னு தான் சொல்லிட்டு போனேன்.
நானே இப்போ அந்த செக் இப்போ ஒன்னே ஒன்று, நானே இப்போ அந்த செக் பவர் வச்சு என்ன பண்ண 8 லட்சம் எடுத்துட்டேன். நான் என்ன போட்டு எடுக்க முடியும்? நான் என்ன பொய் பில்லு போட்டு எடுக்க முடியுமா? இல்லை என்ன பண்ண முடியும்?
ஒண்ணும் முடியாது.
நீயே சொல்லு, என்ன செய்ய முடியும்? நான் எவ்வளோ பஞ்சாயத்தில் செலவாகுது, வருது போகுது.
நான்
இன்னி வரையும் 1 ரூபாய் 2 வருஷமா 1.5 வருஷம் எடுக்க முடியுதா? இன்னி வரையும் 1 ரூபாய் எடுத்துக்க நான் இந்த என்ன வந்து ஒரு ஜேஜிஎம் ஒர்க்கு செஞ்சேன், அதான் நான் வேலை செஞ்சு இப்போ இந்த செக் பவர் போன பிறகு அது ஒரு குளம் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டேன், அது இன்னும் பில்லே வரல. நீ யாரை வேணா கேட்டு பாரு, அதை நான் பில்லு வாங்கிக்கிறேன்னு கேட்டு போறேன் சொல்லு. அது கூட நான் ஏதோ ஒன்று கேட்டு
நான் பேசுறேன்னா என்ன என்ன சொல்றாங்கன்னு பார்த்து பேசுறேன், பேசிட்டு பண்றேன். என்ன பண்றேன் நான் ஒரு ஆள், ஆனா நான் ஒரு ஆள் முடிவு எடுக்கிறதில்ல அதுல.
பொறுப்புமா, நான் என்னப்பா சொல்ல போறேன்? அதுக்காக இல்லைப்பா, இப்போ பணம் தான்ப்பா முக்கியம். ஏன்பா இல்லைப்பா, ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு நல்லது செய்யணும்.
பணம்ன்றது முக்கியம் இல்லை. இதுக்கப்புறம் வந்து ஆனா இரு இரு இருக்கு போ அவங்க நான் கூட ஒரு எனக்கு என் மனசுக்கு நான் சொல்றேன், இதுக்கப்புறம் நம்ம இந்த இடத்துக்கு வரப்போறதும் இல்லை, இதுக்கப்புறம் இந்த இடத்துல செய்ய போறதும் கிடையாது.
ஆ ஆ
நம்ம கட்ட எல்லாரும் முடிஞ்சு போச்சு.
ஆ.
ஏன்னா அந்த அளவுக்கு கெட்ட பேர் எல்லாருமே எடுத்துக்கிறோம் இதுல இந்த விஷயத்துல.